மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
அரசியல் என்பது சாத்தியப்பாடுகளின் கலை என, அதாவது politics is the art of the possible என ஒரு காலத்தில் தான் சொல்லிய கருத்தை தமிழர் பரப்பின் சமகால அரசியல்வாதிகள் புரிந்து வைத்த லட்சணத்தை கண்டு ஓட்டோவான் பிஸ்மார்க் ஒருவேளை தலையில் அடித்திருக்கக்கூடும். ஓட்டோவான் பிஸ்மார்க் குறித்து எத்தனை தமிழர்கள் அறிந்து கொண்டார்களோ தெரியாது. இன்று நீங்கள் காணும் ஜெர்மனி என்ற தேசத்தை ஒன்றிணைத்த பிதாமகர் அவர்தான். நல்ல வேளையாக தமிழ் அரசியல்வாதிகள் செய்யும் கூத்துக்களை காண இன்று பிஸ்மார்க் உயிருடன் இல்லை. அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டிலேயே மறைந்து விட்டார். ஆனால் பிஸ்மார்க் நூற்றாண்டு காலத்துக்கு முன்னரே மறைந்து விட்டாலும் பிரஷ்யா என்ற ராச்சியம் மற்றும் ஜெர்மன் பேரரசின் வரலாற்றில் பதிந்த இந்த இரும்பு தலைவரை வரலாறு என்றுமே மறக்காது. இந்த இரும்பு தலைவர் ஒருமுறை சொன்ன அரசியல் என்பது சாத்தியப்பாடுகளின் கலை என்ற கருத்தை அரசியல் என்பது சாராய கடைகளின் அனுமதி கலை என இலங்கையில் உள்ள சில தமிழ் தேசிய அரசியல்வாதிகளும் அரைகுறையாக கேட்டு தொலைத்து விட்டார்கள் போலத்தான் இருக்கின்றது. ஏனெனில் ரணிலிடம் கமுக்கமாக மதுபான சாலை உரிமங்களை, அதாவது பார் லைசன்ஸ்களை பெற்ற தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் குறித்த புதிய புதிய கதைகள் எல்லாம் கிளம்பிவிட்டன. அந்த வகையில் தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவருமான சி வி விக்னேஸ்வரனுக்கும் இந்த விடயத்தில் தொடர்பு இருப்பதான புதிய செய்திகள் வந்துவிட்டன. இந்த வருட ஆரம்பத்தில் அப்போதைய ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியான ரணில் விக்ரமசிங்கவுக்கு விக்னேஸ்வரன் செய்த பரிந்துரையின் அடிப்படையில் இந்த மதுபான உரிம அனுமதி வழங்கப்பட்டுள்ளதான செய்திகளும், இதனைத்தான் பெறவில்லை, பெற்றோரற்ற ஒரு பெண்ணுக்குத்தான் பெற்றுக் கொடுத்ததான பதில் வியாக்கியானங்களும் வந்துள்ளன. தமிழர் தாயகத்தில் பெற்றோரை இழந்த பிள்ளைகள் செஞ்சோலை என்ற காப்பகத்தில் வைத்து தமிழ் தேசியத்துக்கு அவசியமான ஆளுமைகளை உருவாக்கிய அதே மண்ணில் இருந்துதான் பெற்றோரை இழந்த ஒரு பெண்ணின் அன்றாட வாழ்வியலை நடத்த போரின் பெரும்படுவை சுமந்த கிளிநொச்சி மண்ணில் மதுபான சாலை போட அனுமதி பெற்றுக் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அபத்தங்கள் எல்லாம் அரங்கேறியுள்ளன. இப்போது இந்த விடயத்தை தமக்கு கிட்டிய ஒரு பரப்புரை ஆதாயமாக சுமு ஆகிய சுமந்திரன் தரப்பு ஸ்லீப்பர் செல்களும் ஊடக செல்களும் சமூக வலைத்தள செல்களும் தத்தமது தரப்புகளிலிருந்து கம்புகளை சுற்றி கொண்டாலும் அவர்களின் முதுகில் இதனை விட பெரியதாக தமிழ் தேசிய திறநிலையை குலைத்த குற்றச்சாட்டுக்குரிய பெரும் சுமை இருப்பது வேறு விடயம். ஆக மொத்தம் சமகால தமிழ் தேசிய அரசியல்வாதிகளில் பலர் சுயலாபங்கள் மற்றும் காசு பார்க்கும் சாத்தியப்பாடுகளின் கலை என்ற விடயத்துடன் இழுபடும் கதை தமிழர் அரசியல் முற்றங்களின் அவல கதையாக தொடர்கிறது. இவ்வாறான உள்ளூர் கதைகள் யாரைத்தான் நம்புவதோ என சாமானிய தமிழர்களை சஞ்சலப்பட வைக்க தென்பகுதியில் ஏ கே டி ஆரின் புதிய நகர்வுகள் தொடர்பான புதிய புதிய அதிரடி கதைகள் எல்லாம் வருகின்றன.
இந்த வாரம் அவருடன் பேசிக்கொள்ள I M F ஆகிய அனைத்துலக நாணய நிதியக்குழு இலங்கை செல்லும் நிலையில் ஸ்ரீலங்காவின் தேசிய விமான சேவை நிறுவனமான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தை விற்பனை செய்யும் முன்னிய திட்டங்கள் கைவிடப்படுவதான செய்தி முதல் சில புதிய செய்திகள் வருகின்றன. ஸ்ரீலங்காவின் முன்னிய தலையாரியான ரணில் தலைமையிலான அரசாங்கம் அனைத்துலக நாணய நிதியம் போட்ட தாளத்தின்படி சில அரச நிறுவனங்களின் மறுசீரமைப்பு என்ற அடிப்படையில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் உட்பட்ட சில நிறுவனங்களை தனியார் மயப்படுத்தப்படுவதற்காக போடப்பட்ட திட்டங்கள் தற்போது ஏ கே டி ஆர் தரப்பால் தடை போடப்படும் திட்டங்களாக மாற்றப்படுகின்றன. எனினும் இதே ஏ கே டி ஆர் தரப்பு இலங்கை திரிபோசா நிறுவனம், இலங்கை ஊடக பயிற்சி நிறுவனம், சிறார் பாதுகாப்பு தேசிய அறக்கட்டளை நிதியம் உட்பட்ட சில அரசு நிறுவனங்களை கலைப்பதற்கு முடிவு செய்துள்ளதான சமகால செய்திகளும் வருகின்றன. இதேபோல அரசியல் பிரமுகர்களுக்கு இனிமேல் பாதுகாப்பு வழங்கப்பட போவதில்லை என்பதால் அதற்காக நியமிக்கப்பட்ட முப்படையினருக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனவும் இனிமேல் இல்லை என ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு அமைச்சு ஒரு அறிவித்தலை விடுத்துள்ளது. இதேபோல சர்ச்சைக்குரிய இ-விசா மோசடி எனப்படும் இணைய வழியில் இலங்கைக்கு வெளிநாட்டு குடிமக்கள் செல்வதற்குரிய நுழைவிசுகளை வழங்கும் திட்டத்தில் செய்யப்பட்ட மோசடிக்கு விசாரணை என்ற செய்தியும், அதேபோல முன்னைய அரசால் நாட்டின் போதைப்பொருள் ஒழிப்புக்காக எடுக்கப்பட்ட யுக்திய நடவடிக்கைக்கு முடிவு என ஏ கே டி ஆரின் தற்காலிக சிலுசிலுப்பு நகர்வுகள் உள்ளூரில் வெளிப்பட்டுக் கொள்கின்றன. இவ்வாறான நகர்வுகள் உள்ளூரில் வெளிப்பட இந்திய பெரியனர் வீட்டின் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் எதிர்வரும் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சின்னத்தம்பி வீட்டுக்கு பயணித்து ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியுடன் பேச உள்ளதான பூகோள அரசியல் கதைகளும் உறுதிப்படுத்தப்படுகின்றன. பொதுவாகவே சின்னத்தம்பி வீட்டில் புதிதாக தெரிவு செய்யப்படும் முதன்மை தலையாரிகள் தமது தெரிவுக்கு பின்னர் முதலாவது பயணமாக டெல்லிக்கு பெட்டி தூக்குவதே வழக்கம். அந்த வகையில் அவ்வாறான வழக்கப்படி விரைவில் இடம்பெறவுள்ள அனுரவின் டெல்லி பயணத்துக்கான அழைப்புடன் ஜெய் வருகின்றாரா, அல்லது இந்த முறை சின்னத்தம்பி வீட்டிலிருந்து ஒரு பயணம் இடம்பெறுவதற்கு முன்னரே பெரியண்ணர் வீட்டிலிருந்து அசாதாரணமாக கொழும்புக்கான பயணம் இடம்பெறுவதான அடையாள பதிவு பதிவாக்கப்படுகின்றதோ தெரியவில்லை. எனினும் தனது ஒரு நாள் பயணத்தில் அக்கறை இக்கரை உறவுகளை உறுதிப்படுத்துவதில் குறியாக இருக்கக்கூடிய ஜெய் போகிற போக்கில் tamil கட்சிகளையும் சந்திக்கவே செய்வார். ஜெய்யுடனான tamil கட்சிகளின் சந்திப்புக்காகவோ என்னவோ தெரியவில்லை, இன்று மாலை கொழும்பில் உள்ள இந்தியா ஹவுஸில் ஏழு tamil கட்சிகளை சந்தித்து பேசுவதற்கான இந்திய ராஜதந்திரியின் நிகழ்ச்சி நிரல்கள் ஏற்கனவே பகிரங்கப்படுத்தப்பட்டன. இலங்கை தீவை பொறுத்தவரை ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தை மையப்படுத்தி சில முக்கியமான ஊகங்கள் உலா வந்தன. இந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளரான அனுரகுமார திசாநாயக்கா தான் வெற்றியடைவார் என பெரியண்ணர் வீட்டின் வெளியக உளவு அமைப்பான ரோ முகர்ந்து பிடித்து டெல்லிக்கு ஒரு ஆரூடத்தை சொல்லியதை அடுத்து கடந்த சில மாதங்களுக்கு முன்னரே அனுரகுமார டெல்லிக்கு ஒரு கனவானாக அழைக்கப்பட்டிருந்தார். அனுரகுமாரவின் அன்றைய டெல்லி பயணத்தின் போது அவருடன் அங்கு பேசிய அதே ஜெய்சங்கர் தான் எதிர்வரும் வெள்ளியன்று இலங்கையை மையப்படுத்திய பெரியண்ணரின் திட்டங்கள் மற்றும் கடல்சார் பாதுகாப்பு என்ற நுட்பத்தின் பின்னால் சீனாவை சற்று தூர விலக்குவதற்கான ஒத்துழைப்பு குறித்த நாடுபிடிப்புகளை செய்ய திட்டமிடுகிறார்.
அயல் நாடுகளின் உள்ளரசியல் இயக்கவியலை கட்டுப்படுத்தும் நோக்கில் இலங்கை மற்றும் பங்களாதேஷ் உட்பட்ட நாடுகளில் இந்திய பெரியனர் தனது நிதியுதவி மற்றும் திட்டங்களை முன்னெடுத்துக் கொள்ளவில்லை என கடந்த வாரம் அமெரிக்காவில் ஏசியன் சொசைட்டி பாலிசி இன்ஸ்டிடியூட் எனப்படும் ஆசிய சமூக கொள்கை நிறுவனத்தில் வைத்து ஜெய்சங்கர் தனது உரையில் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டாலும் இலங்கை குறித்த விடயத்தில் இந்த கருத்து முற்றுமுழுக்க உண்மையானது அல்ல என்பது வெளிப்படையானது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இலங்கை பொருளாதார நெருக்கடியின் உச்சக்கட்டத்தில் இருந்தபோது இலங்கைக்கு வழங்கிய சுமார் நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் நிதியுதவிக்கு பகிரங்கமான நிபந்தனைகளை பெரியண்ணர் விதிக்கவில்லைதான். எனினும் இந்த நிதியுதவிக்கு பிரதியீடாக நிபந்தனைகள் வராமல் விட்டாலும் மறைமுகமான நிபந்தனைகள் அந்த நிதியுதவியுடன் இணைந்திருப்பது மறைபொருளானது அல்ல. ஆகையால் அயல் நாடுகளின் அரசியல் இயக்கவியல்கள் அவற்றின் உள்ளூர் அரசியல் தளங்களால் மட்டும் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் எனவும் அயல் நாடுகளின் அரசியல் நகர்வுகளை இந்தியா ஒருபோதும் கட்டுப்படுத்தவில்லை என பெரியண்ணர் வழங்கும் போதனைகளை ஜெய்சங்கரின் அவசர பயணமே மறுதளிக்க தலைப்படுகின்றது. ஏனென்றால் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக ஏகேடிஆர் கொலுவிருந்து இரண்டு வார காலம் கூட ஆகாத நிலையில் ஜே ஜே என ஜெய் பறந்து வருகிறார். இந்த பயணமே இலங்கை தீவு மீதான பெரியண்ணரின் ஆசை தோசை அப்பளம் வடைகளை எல்லாம் பகிரங்கப்படுத்த தலைப்படுகின்றன. எனினும் இந்த பயணத்துடன் கூடவே தமிழர்களையும் சமாளித்துக் கொள்வதற்காக பதிமூன்றாம் திருத்தம், மாகாண சபை தேர்தல், ஈழத்தமிழர் வீணவாவுக்கு சாத்தியப்பாட்டுக்குரிய தீர்வு போன்ற உபரி இணைப்புகளும் நிச்சயமாக ஒரு முறையாவது உச்சாடனமாக தோன்றி மறையவே செய்யும். இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் இஸ்ரேலை ஒரு புறத்தில் அரவணைத்துக் கொண்டு மறுபுறத்தே மத்திய கிழக்கில் ஒரு முழுமையான போர் தவிர்க்கப்பட வேண்டும் என அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடன் நேற்று அழைப்பு விடுத்ததில் என்ன தர்க்கம் இருக்க முடியும் என சிலர் நினைக்கக்கூடும். அவர்களின் நினைப்பில் ஆதாரங்களும் இருக்கக்கூடும். ஏனெனில் லெபனான், ஏமன் ஆகிய நாடுகள் மீது இஸ்ரேலின் மூர்க்கத்தனமான தாக்குதல்கள் தொடர்கின்றன. அந்த வகையில் இன்று அதிகாலையும் லெபனிய தலைநகர் பெய்ரூட்டின் மைய பகுதியில் இஸ்ரேல் கடுமையான வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. பெய்ரூட்டின் நகர எல்லைக்குள் முதன்முறையாக இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. அதுவும் பெய்ரூட் நகரின் முக்கிய சந்திப்பான கோலா பாலத்திற்கு அருகே குண்டுகள் வீசப்பட்டுள்ளன. நேற்று லெபனான் மீது கானா மருத்துவமனைக்கு அருகிலுள்ள இடம் உட்பட்ட பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதல்களால் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டு முன்னூற்றி ஐம்பது பேர் காயமடைந்த நிலையில் இன்று அதிகாலையும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. நேற்றைய தாக்குதல்கள் ஹெஸ்புல்லாவின் நாற்பத்தைந்து இலக்குகள் மீது நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிக்கையிட்டுள்ளது. ஹெஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மற்றும் அந்த அமைப்பின் முக்கிய தளபதிகளை இஸ்ரேல் படுகொலை செய்த நிலையில் நேற்று நடத்தப்பட்ட தாக்குதல்களிலும் ஹெஸ்புல்லாவின் மத்திய குழுவின் முக்கிய தளபதியும் அந்த அமைப்பின் முக்கிய உறுப்பினருமான நபீல் ஹவுக் உட்பட குறைந்தது மூன்று மூத்த ஹெஸ்புல்லா தளபதிகள் கொல்லப்பட்டமை உறுதி செய்யப்படுகிறது. இந்த மூன்று தளபதிகளில் ஹசன் நஸ்ரல்லாவின் பாதுகாப்பு பிரிவின் தலைவரான இப்ராஹிம் ஹுசைன் ஜாஜினியும் அடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லெபனான் மீதான தாக்குதல்கள் மத்திய கிழக்கில் பதற்றத்தை அதிகரித்து வரும் நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுடன் விரைவில் தான் பேச்சுக்களை நடத்த உள்ளதாக அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடன் குறிப்பிடுகிறார். நசரல்லா கொல்லப்படுவதற்கு முன்னர் அமெரிக்காவும் பிரான்சும் இணைந்து கோரிய இருபத்தி ஒரு நாள் போர் நிறுத்த திட்டத்தை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு முறியடித்த நிலையில் இஸ்ரேலின் தாக்குதல்களை ஒருபுறத்தை அனுமதித்துக் கொண்டே மறுபுறத்தே மத்திய கிழக்கில் ஒரு முழுமையான போர் தவிர்க்கப்பட வேண்டும் என அமெரிக்கா உட்பட்ட மேற்குலகம் அழுகுனி கோரிக்கைகளை விடுப்பதான விமர்சனங்கள் வலுவாகின்றன. இதற்கிடையே இஸ்ரேலிய ராணுவத்தின் தரைவழி நகர்வை தடுக்க லெபனான் ராணுவத்துக்கு வலு இல்லை என்ற ஒரு நிலை இருந்தாலும் லெபனான் மக்கள் நாட்டை பாதுகாக்க வர வேண்டும் என லெபனிய ராணுவம் அழைப்பு விடுத்துள்ளது. இஸ்ரேல் என்ற எதிரி தனது அழிவுகரமான திட்டங்களை செயற்படுத்தவும் லெபனான் மக்களிடையே பிளவை தீவிரப்படுத்தவும் தனது நாசகார திட்டங்களை நகர்த்த தலைப்படுவதால் உள்நாட்டு அமைதியை பாதிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என லெபனிய ராணுவம் கோரிக்கை விடுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.